Germanyல எத்தனை இயர்ஸ் நீங்கள் இருந்தீங்க?
சிக்ஸ் இயர்ஸ் போல.
ஓகே, Germany எப்படி இருக்குது, கனடா எப்படி இருக்குது?
Germany, but Canada better. அது மோர் ஃப்ரீடம் இருக்கு.
ஆஹா
யா, அவங்க எல்லாரையும் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஆஹா
ஸோ கனடாவில் அப்படி மல்டி கல்ச்சுரல், அப்படி எல் எல்லா கைண்டும் நீங்கள் காணுவீங்க.
ஓகே,
Germanyல
நீங்கள் Germanyயை விட்டு கனடாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஜெர் Germanyக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கிறோம், ஒன்று தரம் போனோம். யா யா
ஒரு தரம் வந்து போயிருக்கிறீங்க. ரைட், ஓகே. அப்போ அப்போ போகும்போது எப்படி இருந்துச்சு ஃபீலிங்ஸ்?
பரவாயில்ல, நல்லா இருந்த. யா
இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து மட்டக்களப்பு மண்ணுக்கு மறுபடியும் வந்திருக்கிறீங்க.
யா யா
ஓகே, மட்டக்களப்பு மண், கொலம்போ, இனி Germany, அப்புறம் இப்போ கனடா. ஸோ இப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்குது, உலகம் சுற்றி கொண்டே இருக்கிறீங்க.
யா உலகம் சுற்றி கொண்டு.
நிறைய பேர் போகிறதுலேயும் வந்துட்டு Germany Germany Germanyட்டு தான் போவாங்க.
யா யா யா
ஆனால் நீங்கள் Germany இல்லாமல் வந்துட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டீங்க.
நாற்பது வருஷம் இங்கே இருந்து போய் நாங்கள் வந்து எட்டு வருஷம் Germanyல இருந்த நாங்கள்.
ஆ, Germany.
Germanyல இருந்துட்டு இப்போ இந்த பாரதியிலிருந்து நான் ஸ்- அஹ் பதினாறு வயதே கொழும்பு போயிட்டேன்.
ஓகே.
கொழும்புல இருந்து படித்து ஒர்க் பண்ணி பிறகு தான் நான் Germany போனேன் நான்.
ம் ம் Germanyக்கு போனேன். அப்போ ஏன் Germany விட்டு கனடா போனீங்க?
இது
யா
ஸோ அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் இந்த சைடு வந்து டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கு, வித்தியாசம்?
அது சரியா டெவலப்டாக இருக்கு ரைட் now.
Develop, நம்ம நாடு டெவலப்பராக இருக்கா?
யா,
கைதட்டுக்கு கைதட்டுக்கு பிரச்சனை, சந்தோஷம், டெவலப் ஆயிருக்கு நம்ம நாடா.
ட்ரிங்கோமலை, கேண்டி, அப்படி இடமெல்லாம் போய் பார்க்க வேணும் கட்டாயமா.
ம் ம் அப்போ அப்போ இப்போ வந்ததுக்கு மட்டக்களப்பை விட்டு வெளியில கூட்டி போல போல இருக்கு. இலங்கைக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் எத்தனை வாட்டி வந்து போயிருக்கீங்க?
நாங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் வந்த வெட்டிங்க்கு, அதுக்கப்புறம் வரல.
ஆ,
இதான் நெக்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
நான் நினைக்கிறேன் பெட்டிக்குள்ள உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படியா? ரெண்டு நாட்டிலே வாழ்ந்து பார்த்துட்டீங்க. உண்மையிலே பெஸ்ட்டு எது, கனடாவா Germanyயா? Welcome to R J with K J. என்ன இன்றைக்கு கேஜே நானே சேர்ந்து சொல்கிறேன்னு சொல்லி பார்ப்பீங்க. இப்போ அடிக்கடி நம்ம தான் எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியிருக்கு. ஆளுக்கு கொஞ்சம் உபாதை காரணமாக திவா வீட்டோட வீட்டோட இருக்கிறார். என்ன சொல்ல, கொரோனாவை சொல்லி தெரியலை, என்ன பிசிஆர்லாம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டதும். ஸோ அதனால தான் நான் வெளியில் வெளியே வரல. இப்போ இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து இருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்பீங்க. இப்போ எங்களுக்கு புளக்கராக வந்துட்டு அம்மா வந்து இறக்கிறீங்க எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில் இருந்து இறங்கியாச்சு. ஸோ அவங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் பண்ணுறாங்க. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி அவங்கள்ட்ட பேட்டு. ஸோ மறுபடியும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி கொள்கிறோம். எத்தனை வாட்டி தான் சொல்லி வேண்டி யோசிக்கிங்களே போல இருக்கு.
yeah, thank you thank you.
Right, okay. என்ன சொன்னால் அம்மாவோட பேட்டை இன்றைக்கி. ஸோ அதுக்காக வேண்டி நம்மளோட பழனத்தில் இருக்கிற பியூலானந்தர் ஆசிரமத்துக்கு வந்து இன்றைக்கி மதிய உணவு கொடுத்து தம்பியாக்களோட வந்துட்டு பேட்டையை வந்துட்டு கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அண்ட் வந்து இப்போ வந்து எவ்வளோ நாள் நீங்கள் வந்து கனடாவில் வந்து?
இப்போ வந்து டூ வீக்ஸ் வந்து.
டூ வீக்ஸ் ஆகுது.
டூ
ஸோ வெட்டிக்குலோவுக்கு வந்ததும் இப்போ எப்படி இருக்குது?
வந்தது ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது வந்து. ஆனால் இந்த வெயில் தாங்கி இல்லாமல் இருக்குது.
அவ்வளோ நாள் அங்கே குளிருக்குள்ள இருந்த நீங்கள் தானே, இப்போ இங்கே வந்து கொஞ்சம் வெயில பார்க்க தானே வேணும்.
வெயில ஆனால் அது ச- சௌரங்களை பார்த்து ஒரு சந்தோஷம் வந்து.
இது எப்படி இருக்கு? ஆ ரைட், ஓகே, உண்மையில ஓகே. இப்போ உங்கள்ட்ட சேனல்கிட்ட நேம் சொல்கிறீங்களா ஸ்டார்லி?
Emily Vinod channel.
Okay, இப்போ எத்தனை வருஷமாக வந்து நீங்கள் வ்ளாக் பண்ணுறீங்க சேனல்?
Three years.
Three இயர்ஸாக வந்து பண்ணுறீங்க. என்னென்ன கண்டென்ட் எல்லாம் வந்து கொடுக்குறீங்க?
ரெண்டன்ஸ் வந்து ஸ்டார்டிங்லலாம் குக்கிங் அதில் செய்தேன்.
ம்
அதுக்கு பிறகு வந்து நான் அமெரிக்கா அங்கே இங்கெல்லாம் போய் ட்ராவலிங் செய்கிறேன். நான் ட்ராவலிங், ஷாப்பிங் அப்படி இப்படி செய்து.
ம் ம் சரி, இப்போ இந்த ஒரு யூடியூப் சேனல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நெக்ஸ்ட் நான் வந்து கோவிட் டைமில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். கோவிட்டில் வேலையில் ஒன்றும் இல்லை, ஏதாவது செய்ய வேணும், அதுக்காகத்தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம் செய்யா ஸ்டார்ட் பண்ணது. உண்மையில் இந்த கொரோனா வந்து எடுத்துக்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனா வந்து நிறைய பேர் கை கொடுத்துருக்குது. அதாவது இன்றைக்கி வரைக்கும் டிக்டாக்கராக இருக்கட்டும், யூடியூபர்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்துட்டு மில்லியன்ஸ் வியூஸ் எல்லாம் எடுத்து மில்லியன் ஃபாலோவர்ஸ் எல்லாம் எடுத்து நிறைய பேர் வந்து முன்னுக்கு இருக்கிறதுக்கான காரணம் அந்த டைம் வந்துட்டு கொரோனா வந்து அப்படி வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தவங்களை வந்துட்டு வெளியில் கொண்டு வந்தது. அதாவது அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அப்போ அதிகம் கூட வந்து அந்த வேலை செய்தவங்களாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த நேரம் அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகள் வந்து வெளியில் கொண்டு வந்திருந்தது இந்த கொரோனா ஒன்று. ஸோ அப்படி அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து வெளியில் வந்துருந்தாங்க. அம்மா வந்து வேலை செஞ்சுட்டு அந்த டைம் வீட்டில் இருக்கும்போது தான் வந்து இதை ஸ்டேட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
யா,
ரைட், அப்போ இந்த யூடியூப் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் யூடியூப்புக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருந்தது உங்களுக்கு?
எப்படி நான் ஆக்கள் கமெண்ட் பண்ணோன்னே கொஞ்சம் விருப்பமாக இருக்கும்.
ம்
ஒன்றும் வியூஸ் காணாட்டி கவலை வரும்.
கவலை.
அதுவும் நான் ஏன்னு சொன்னால் நான் அதிகமாக கண்டினியூவாக செய்கிற இல்லை இருந்துட்டு எனக்கு ஒரு சர்ஜரி ஒன்று நடந்தது, பைபாஸ் சர்ஜரி.
ம் ம் ஆஹா ம்
அதுக்கு ஒன் இயர் நான் பிரேக் எடுத்தேன்.
ஆ
அப்படி ஒவ்வொரு ஒரு இதுகள் வார நேரம் நான் பிரேக் எடுப்பேன்.
ம்
மற்றது இந்த அண்ணாட மகன் ஹார்ட் அட்டாக்கில் செத்தார் கொழும்பிலிருந்து, அதுக்கும் ஒரு வருஷம் பிரேக் எடுத்தேன்.
ம் ரைட், ஓகே. அப்போ யூடியூப் சேனல் வந்துட்டு ப்ரொஃபஷனலாக பண்ணல, கோபிக்காக வந்து பண்ணுறீங்க.
யா யா
Right, okay, super. Okay, and வந்து இவங்கள்ட்ட மகள் இருக்கிறாங்களாம், தமிழ் வந்து செம்மையாக பேசுவாங்கன்னு சொன்னாங்க. வந்த உடனே வந்து அவங்கள இருந்து ஊஞ்சல் ஆட தொடங்கிட்டாங்க. அவங்க அவங்கள வர சொல்கிறீங்களா? வாங்க. ஸோ அப்போ நீங்கள் வ்ளாக் பண்ணும்போது உங்களுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா ஏதாச்சும்?
உன்னை இளையமெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணா ஸ்டார்டிங்கில்.
ஆ ஏன் பண்ணுறது?
ஓ இப்போ தான் பண்ணுறேன் வந்து.
ஓகே, இப்போ அம்மா வந்து யூடியூப் சேனல் பண்ணுறது உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ?
யா யா
அம்மா செய்கிறது எனக்கு சரியாக பிடிச்சது.
ம்
நான் எடிட்டிங் எல்லாம் செய்கிறது.
எடிட்டிங்கெல்லாம் பண்ணுவீங்க?
யா, ஸோ அதான் நான் நார்மலி செய்கிறேன்.
ஆ
ஸோ அவன் சேனலுக்கு நான் அஹ், எல்லாம் ஷூட் பண்ணி எல்லாம் அதை செய்கிறேன்.
ஆ ம் இந்த எப்படி பாடாப்படுத்துவாங்க. அதாவது எங்களுக்கு கீழே இப்போ வேலை செய்கிற எங்களோட டீமில் ஆட்கள் இருக்கானுவ. இப்போ நாங்கள் வ்ளாக் பண்ணும்போது வீடியோ எடுக்கும்போது எந்தெந்த ஆங்கிள் எடுக்கணும்லாம் சொல்லி பாடாப்படுத்திருக்கோம். இப்போ அம்மா உங்களுக்கு வந்து அப்படி எந்த எப்படி எப்படின்னு சொல்லுவோம் வீடியோ எடுக்கும்போது?
அவ லைக் குக்கிங் ஷோஸ் அப்படி செய்கிற நேரம் நான் நான் சொல்லுவேன், இ- இ- இப்படி எடுப்போம்னு, அந்த டிஷ்ஷை கையில் வச்சிருந்து காட்டுவனும், அப்படியெல்லாம் நான் சொல்கிறேன் நார்மலி.
ம் ம்
யா,
ரைட், ஓகே. இப்போ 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 எத்தனை எத்தனாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்கிறீங்க நீங்கள்?
அவக்கு ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி சிக்ஸ் தான் இருக்கு.
Okay, right. அப்போ நம்மளும் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருவோம் இன்றைக்கி. நம் நம்மளும் நீ சப்ஸ்கிரைபர்ஸாக மாறுன். ஸோ ஓகே, அப்போ எங்களோட டீம்லேருந்து கிட்டத்தட்ட ஆறு பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸாக மாறும், சரிங்களா? அப்போ இதுக்கு தனி ரீட் ஒன்று தானே எங்களுக்கு. சரி, அப்போ நீங்களே வந்து டைப் பண்ணிவிடுங்க.
நம்மள இங்கிலீஷும் தெரியாது, அதனால தான்.
Okay.
Right, okay. So ரீசெண்டாக போட்டிருக்கு, லாஸ்ட்டாக போட்டது ஃபோர் மந்த்துக்கு முன்னாடியா?
Yeah.
இப்போ ஸ்ரீலங்கா வந்து உலக பண்ணலையா நீங்கள்?
இல்லை, போ not four months.
Four months Yeah,
ஆ, three வீக்ஸுக்கு முன்னாடி போட்டிருக்கிறீங்க என்ன?
நாங்கள் வெக்கேஷனுக்கு போயிருந்தாங்க.
yeah. Vacationக்கு போனேன்.
Okay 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 okay.
Yeah.
Montreal தாவரவியல் பூங்காவுக்கு போயிருக்கீங்க போல இருக்கு.
Yeah.
Right, okay. அப்போ மொன்றியல்னு சொன்னால் நம்மளோட அற்புதம் ஒன்று அந்த சைடு தான் செய்து கொண்டிருக்கிறார், தெரியுமா? அற்புதம் பண்ண கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்கட நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தான், பெரிய தூரம் இல்லை.
ம் ரைட், ஓகே. அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ அந்த சைடில் வந்துட்டு கொஞ்சம் கூட யூடியூபர்ஸ் வந்துட்டு இப்போ இருக்கிறாங்க போல இருக்கு உண்மையில. ரைட், ஓகே. அப்போ அம்மாவுக்கு இது தாண்டி வேறு என்ன ஹெல்ப்லாம் வந்து பண்ணுவீங்க நீங்கள்?
Uh, நான் normally um
இப்போ அம்மாவுக்கு வந்துட்டு சுகம் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து ப்ளக் பண்ண முடியலன்னு சொன்னால் நீங்கள் வாய்ஸ் கொடுத்து ப்ளக் பண்ணுவீங்களா?
yeah. நான் சிலதை கொடுத்துருக்கேன். Yeah.
கொடுத்துருக்கிறீங்களா?
Yeah, கொடுத்துருக்கேன். <laughs>
ஓகே, பாப்போம். அண்ட் வந்து லாஸ்ட் கூட வியூவர்ஸ் போன வீடியோ பாப்புலர் நண்டு பால் அதில் வந்து சமைச்ச அந்த வீடியோ தான் கூட ஓடி இருக்குது என்ன?
Yeah.
Right, இந்த எத்தனை த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி போட்டது.
இது ஓ தெரியாது.
ஓகே, பாப்புலரில் வந்து பெஸ்ட்டுக்கு இருக்கிறது.
அதுதான் popular.
Okay, so Emily Vino அம்மாவோட யூடியூப் சேனல் நேம். அண்ட் வந்து இன்னைக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணமே வந்துட்டு அவங்களோட பேர்டே வந்துட்டு தம்பியா கூட வந்துட்டு அவங்க கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் எங்களுக்கும் சந்தோஷம். ரைட், அண்ட் வந்து இவங்களும் உங்களோட Germany யில் இருந்தாங்களா இல்லை உங்க கனடாவில் வந்து தான் வச்சவங்களா? பிறந்து Germany யில் தான்.
அவசியம் இல்லை.
ஓகே, Germany யில் எத்தனை இயர்ஸ் நீங்கள் இருந்தீங்க?
Uh, six years போல.
ஓகே, Germany எப்படி இருக்குது, கனடா எப்படி இருக்குது?
Germany um பரவாயில்ல, நல்லா இருந்ததான்.
ம்
But Canada better. அது more freedom இருக்கு.
ஆஹா
Yeah, ந- அ- அவங்க எல்லாரையும் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஆஹா
ஸோ கனடாவில் அப்படி மல்டி கல்ச்சுரல், அப்படி எல் எல்லா கைண்டும் நீங்கள் காணுவீங்க.
ஓகே,
Germanyல அப்படி காண மாட்டீங்க.
காண மாட்டோம்.
Yeah.
அப்போ ஓகே சொல்லு, உங்களுக்கு அது ரெண்டு நாட்டிலேயும் வாழ்ந்து பார்த்துட்டீங்க, உண்மையிலே பெஸ்ட்டு எது, கனடாவா Germany யா?
Canada. <laughs>
கனடாவா? ஜெர்மனிக்காரங்களை பார்த்தா உள்ள விட மாட்டாங்க போல இருக்கு. Right, okay. அப்போ அம்மா, அப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எது ஓகேவா இருக்குது, கனடா நான் Germany?
எனக்கு இப்போ கனடாவில் கூடு கூடுதலாக இருக்கிறபடினால கனடா தான் பிடிச்சது இப்போதைக்கு.
ஓகே, அப்போ இப்போ ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லும்போது என்ன, Germany யில் என்ன ஃப்ரீடம் வந்து இருக்காது, அண்ட் கனடாவில் அது என்ன இருக்குது?
கனடாவெல்லாம் பிடிக்கும். என்ன
I don't know. Like நான் நான் grew up பண்ண நேரம் அங்கே ரேசிசம் எல்லாம் இருந்தது.
ஆஹா
ஸோ அதுக்கான தான் கனடாவில் அப்படி அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னென்ன கண்ட்ரிலையும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க.
ம் Okay, Super.
Yeah.
அப்போ நீங்கள் Germany யை விட்டு கனடாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஜெர் Germany க்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கிறோம், ஒ- ஒ- ஒன்று தரம் போனேன். Yeah.
ஒரு தரம் வந்து போயிருக்கீங்க.
Yeah.
Right, okay. அப்போ அப்போ போகும்போது எப்படி இருந்துச்சு ஃபீலிங்ஸ்?
பரவாயில்ல, நல்லா இருந்த. Yeah.
Right, இப்போ இது வந்து உங்களோட அம்மாவோட சொந்த தாய்மண். ஸோ இதுக்கு வந்து இலங்கைக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் எத்தனை வாட்டி வந்து போயிருக்கீங்க?
நாங்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் வந்த வெட்டிங்க்கு, அதுக்கப்புறம் வரல.
ஆ
இதுதான் நெக்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
நான் நினைக்கிறேன் பெட்டிக்குள்ள உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படியா? இல்லை வந்திருக்கீங்களா இதுக்கு முதல்ல?
டூ தௌசண்ட் த்ரீ பெரிய மாமா செத்த
யா, டூ தௌசண்ட் த்ரீல வந்தோம்.
வந்தீங்க. ஸோ அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் இந்த சைடு வந்து டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கு வித்தியாசம்?
யா, அது அது சரியாக டெவலப்டாக இருக்கு ரைட் now.
Develop, நம்ம நாடு டெவலப்பராக இருக்கா?
யா
கைதட்டுக்கு கைதட்டுக்கு பிரச்சனை சந்தோஷம், டெவலப் ஆயிருக்கு நம்ம நாடா சொல்லுங்க.
யா, முதல் மோர் கண்ட்ரி சைட் மாதிரி இருந்த, இப்போ கணக்கு கடைகள் அதெல்லாம் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் இருக்கு.
ம் ம் ஓகே, இப்போ என்ன சொன்னால் ஆட்சி வேறு இப்போ மாறி இருக்கு.
ஸோ யா,
ஸோ இன்னும் நிறைய டெவலப் வரும்னு நினைக்கிறேன் நான்.
ஹைவே, ஏர்போர்ட் எல்லாம் இருக்கு தானே?
ஓ, நீங்கள் முன்னாடி வரும்போது அப்படி அந்த அளவுக்கு இல்லையா?
இல்லை.
அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, இப்போ இப்போ வந்து இப்போ வாங்கினோம்னா சர்ரு புர்ருன்னு அப்படி போய் கொண்டே இருக்கும்.
யா யா, போய் கொண்டிருக்கு.
ரைட். அண்ட் வந்து இனி தான் அது ஆத்துக்குள்ளால எல்லாம் ஹைவே வந்துடும். ரெண்டு ஆட்சி மாதிரி ஆயிடுச்சு தானே இனி. ஸோ நிறைய டெவலப் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
யா,
ஸோ ஆட்சி நான் சொல்லலைன்னு சொன்னால் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்க அனுரகுமார திசாநாயக் உங்களுக்கு தெரியும். நிறைய வந்த உடனே வந்துட்டு இப்போ ஒரு நாள் முதல்வங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து முன்கொண்டு வராரு. ஸோ அந்த வகையில் நான் நாங்கள் எங்களோட சேனலில் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணியிருப்போம். அதாவது தேர்தலுக்கு அடுத்த கட்டமான ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அதில் கூட சொல்லியிருந்தோம். அண்ட் இப்போ வந்து எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்குது. ரைட், அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் என்ன சொன்னால் அரசியல் அரசியலுக்குள்ள நம்ம போகக்கூடாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் எப்போ திரும்ப போறீங்க கனடா?
நாங்கள் எண்ட் ஆஃப் அக்டோபர் போகிறோம்.
போறீங்க. இப்போ அது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்குற பிளான் இருக்குது?
யா, மேபி ட்ரிங்கோமலை, கேண்டி, அப்படி இடமெல்லாம் போய் பார்க்க வேணும் கட்டாயமா.
ம் ம் அப்போ அப்போ இன் இப்போ வந்ததுக்கு மட்டக்களப்பை விட்டு வெளியில் கூட்டி போகல போல இருக்கு.
கொழும்பில்
கொழும்புல இருந்த ஒன்று டே, அதுக்கு பிறகு நாங்கள் இஞ்சால வந்தோம், கல்முனைக்கு வந்தோம்.
ஆஹா, இங்கெல்லாம் வந்துட்டீங்க. அப்போ கல்முனைக்கு வந்துட்டீங்க.
யா,
ஸோ பிரச்சனை இல்லை. ஊர் பேர்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களே, உங்களோட சொந்த ஊர் சொல்லுங்க. எது கல்முனை தானா?
பெட்டிக்லோ தான் நான் born பண்ணேன்.
ஆஹா,
ஒன் இயர்ஸில் Germany க்கு போட்டோம்.
Germany க்கு போயிட்டீங்க.
யா.
ரைட். அப்போ கல்முனையா காரதீவா? காரதீவா கல்முனையா?
என்னன்னு சொல்ல போனா சொல்லு நீ என்ன கல்முனண்டு.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
எங்களோட அம்மா கல் பேட்டு க்ளோஸ் சிங்களவாடி, எங்களோட அப்பா கல்முனை மண்டூர் அப்படியான இடம் வந்து.
ஆ ஆஹா ஆஹா,
ஆனால் எங்களோட அம்மா அம்மா பிரின்சிபலாக இங்கே இருந்தவ வந்து காரதி ஒரு ஸ்கூலில் இருந்து அதனுடைய அந்த காரதிவிலே செட்டில் பண்ணிட்டாங்க.
காரதீவு. ஆஹா ஆஹா,
அதனுடைய நாங்கள் எல்லாம் பிறந்து வளர்ந்து இருந்தபடியாக காரதி கொண்டு சொல்கிறோம்.
எல்லாம் காரதி காரதி. சரி, காரைதீவு மண்ணுக்கும் பழுகாமத்து மண்ணுக்கும் நிறைய லிங்க்ஸ் இருக்குது. அது பழுகாமத்தாக்களுக்கும் காரதி ஆக்களுக்கும் தெரியும் என்னன்னு சொல்லி.
யா யா
என்ன சொன்னால் அந்த காலத்தில் மாப்பிள்ளை கொடுத்து பொண்ணு எடுக்கிற, பொண்ணு கொடுத்து மாப்பிள்ளை எடுக்கிறதா வந்துட்டு இந்த காரதீவும் பழுகாம வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அதெல்லாம் என்ன ஏதுன்னு வந்து சொல்லி தெரியலை. ஓகே, என் வந்துட்டு பிள்ளைகளை கூட்டி வந்தோடனே மட்டக்களப்புக்குள்ளே வச்சுட்டு இருக்கீங்க. மட்டக்களப்பை விட்டு வெளியில் சுற்றி காட்டாமல் இருக்கிறீங்க. கோவத்தில் என்னெல்லாம் செய்கிறாங்களோ சொல்லி தெரியலை. ஸோ இப்போ வலிக்கிறீங்க வெளி சைட்டுக்கு?
பெரும்பாலும் நெக்ஸ்ட் வீக் போவோம். வந்த உடனே எனக்கு அவ்வளோ கிளைமேட் சரியில்லாதபடியாக எனக்கு தடுமல் அதில் வந்துட்டு அதால் ஒரு ஒன் வீக் எடுத்துட்டு பெரும்பாலும் நெக்ஸ்ட் வீக் போவோம்.
ம் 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 ஓகே. இப்போ இன்றைக்கும் அம்மா வந்து வந்தோடனே கேட்டா, அம்மாவும் அங்கிளும் வந்து கேட்டாங்க, அவங்கள வீடியோவில் காட்டலாம்னா அவங்க வீடியோக்கு வர மாட்டாங்க, நான் கொஞ்சம் கருத்து இருக்கேன்னு சொல்லி. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது வெள்ளையாக தான் இருப்பேன். இவங்க இப்போ இந்த வீடியோ போய் பார்த்தாங்கன்னு சொன்னால் அதில் வெள்ளையாக தான் இருப்பேன்னு சொன்னால் இது எல்லாத்துக்கெல்லாம் காரணம் உண்மையிலே நாங்கள் எங்களோட எடிட்டர்லாம் கையெடுத்து கும்பிடணும், அவ்வளோக்கு வெள்ளையாக எங்களை ஆக்கி விட்றானே.
இந்த இந்த க்ரீம் ஃபேஸ் வாஷ் இது எதுவுமே யூஸ் பண்ணாட்டி நாங்கள் வெள்ளையாக இருப்போம். காரணம் இந்த ஒரு வீடியோ ஒன்று போதும். அதெல்லாம் நேரில் வந்த உடனே வந்துட்டு நாங்கள் போன வாட்டி வந்து பார்த்ததை விட இந்த வாட்டி பிறகு ரொம்ப கருத்துட்டானான்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா வந்து பிரச்சனை இல்லை, நம்மளை வெள்ளையாக இருக்குன்ட்டு வேறு சொன்னதானே. ஸோ அதில் கொஞ்சம் பிரச்சனை ஓகே இருந்திருக்கு. ஆனால் வந்து அதான் உங்களுக்கு வெயில் வந்து இங்கே செட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
யா யா.
Right, okay. இனி மழை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். மழை வர தொடங்கிச்சுன்னு சொன்னால் இலங்கையில் அப்புறம் யோசிப்பீங்க மழை எதுக்குடா வந்துச்சுன்னு சொல்லி. இதான்.
டிசம்பருக்கு வர தான் இருந்தேன் நாங்கள்.
ம்
குளிர், மழைகள், வெள்ளம், நாலு மணி அது.
ஆ இல்லை பிரச்சனை, நீங்கள் டிசம்பருக்கு வந்திருக்கலாம். வரும்போது ரெண்டு மூணு படகு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் நம்ம அந்த ஒரு ஊர் ஒரு விட்டு ஒரு ஊருக்கு கொண்டு ஆ என்ன சொன்னால் இப்போ இந்த வருஷம் எதிர்பார்க்கலாம் இப்படி சொன்னால் பயங்கர மழையாக இருக்கும்னு சொல்லி.
அப்படியா? அப்படியாண்டா ஷிப் பண்ணியிருப்போம் ஏடியா.
என்ன சொன்னால் இந்த இந்த வருஷம் வந்துட்டு மழையெல்லாம் பெஞ்சிட்டுது வர்றதுக்கே வந்து. இப்போ இந்த டூ டேஸ் அது ரெண்டு நாளாக தான் வந்து மழையை வந்து பெய்யுது. இல்லைன்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகிருந்துருக்கணும். இப்போ இந்த வருஷம் வந்து எந்த அளவுக்கு வெளுத்துவாங்க இப்போ அப்படிங்கிறது தெரியாது. பிரச்சனை நீங்கள் முந்திட்டீங்க. ஆனால் ஓகே, இனி சுற்றி பார்க்குற இடங்கள்லாம் சுற்றி பாருங்கள். சந்தோஷம் சந்திச்சதில் வந்துட்டு மீண்டும் சந்திப்போம்.
Thank you so much.
இனி எப்போன்னு தெரியா கனடாவுக்கு வருவோம் நாங்கள். என்று சொன்னால் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இந்த கேமராமேன் எங்கள்கிட்ட எடிட்டர் படிக்கலாம் அங்கே தான் பொண்ணு பார்த்துருக்காங்க.
வாழ்த்துக்கள், வாங்க.
அப்போ வர வேண்டி இருக்கும்.
அப்படியா?
ஸோ வந்து அங்கே வந்து மீட் பண்ணுவோம். ஓகே, அண்ட் வந்து நாங்கள் இங்கேருந்து இனி ஆசிரமத்துக்கு போனோம். ஆசிரமத்துக்கு போய் அங்கே வந்துட்டு லஞ்ச் டைம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அம்மாவோட பேட்டே வந்துட்டு செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து வந்து விடைபெறலாம். இப்போ வந்து அங்கே போகலாம். ஓகே, நாங்கள் சொல்லியிருந்தோம் வந்து இன்றைக்கி பேட்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து வீட்டில் எல்லாம் கிடையாது. இன்றைக்கி வளமையாக நம்மளோட நிறைய பேர் பண்ணுற மாதிரி ஆசிரமத்தில் தான். இப்போ எவ்வளோ காலமாக வந்துட்டு நீங்கள் இப்போ கனடாவில் இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம், நாற்பது வருஷம் இங்கே இருந்து போய் நாங்கள் வந்து எட்டு வருஷம் Germany யில் இருந்த நாங்கள்.
ஆ, Germany
Germany யில் இருந்துட்டு போய் என் ஹஸ்பண்ட் ஏர்லியாக கனடா போயிட்டார். அவர் ஸ்பான்சர் பண்ணி நானும் பிள்ளைகளும் போனாங்க.
போனது. உங்களோட சொந்த ஊர்?
சொந்த ஊருன்னு சொன்னால் நாங்கள் வந்து காரைதீவு.
காரைதீவு. ஓகே, காரைதீவுலேருந்து போய் Germany யிலேருந்து பிறகு தான் கனடா போனீங்களா?
இல்லை, காரைதீவுலேருந்து நான் பதினாறு வயதே கொழும்பு போயிட்டேன்.
ஓகே.
கொழும்புலேருந்து படித்து ஒர்க் பண்ணி பிறகு தான் நான் Germany போனேன்.
ம் ம்
நான்
Germany க்கு போனது. Right, okay. அப்போ Germany லேருந்து அப்படியே லாஸ்ட்டாக கனடா.
போவோம் கடைசியாக.
ஓகே, அப்போ ஏன் Germany விட்டு கனடா போனீங்க?
இது அங்கே Germany யில் பெருசாக அக்செப்ட் பண்ணுறதில்ல கேஸுகள்.
ஆ
நாங்கள் அதனுடைய கனடாவுக்கு போனேன். முதல் ஹஸ்பண்ட் போயிட்டார். அவர் போயிட்டு ஸ்பான்சர் பண்ணபடியாக நாங்கள் போனோம்.
ம் ஓகே. அப்போ என்ன சொன்னால் நிறைய பேர் போகிறதுலேயும் வந்துட்டு Germany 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 ட்டு தான் போவாங்க.
யா யா யா
ஆனால் நீங்கள் Germany இல்லாமல் வந்துட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டீங்க.
யா.
ஓகே, அவன் வந்துட்டு
அதோட பிள்ளைகளுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் தானே.
ஆஹா இங்கிலீஷ்.
ஜெர்மன் லாங்குவேஜ் படிக்கணும். இங்கிலீஷ் நாங்கள் சொல்லி கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு.
ஆ, அப்போ கனடாவில் அப்படி கிடையாது.
நல்லபடியா.
கனடாவில் வந்துட்டு இங்கிலீஷே ஓகே, ஃப்ரெஞ்சு ஆ ரெண்டும் படிச்சிருக்காங்க.
ஓ, இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சும். என் மகள் வந்து இங்கிலீஷும் ஃப்ரெஞ்சும்.
Right, okay. உங்களுக்கு மொத்தம் எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர், ரெண்டு கேர்ள்ஸ்.
ரெண்டு பேர். அப்போ இப்போ இங்கே வரும்போது கூட்டிகிட்டு வந்தீங்களா?
அது மூத்தவ கூட்டி வந்து சின்ன சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறா.
கூட்டி வந்து. ஆஹா ஏ
அதில் வரையில் ஹஸ்பண்டும் மருமகளும் அங்கே இருக்கிறாங்க.
ஆஹா ரைட். எங்கே இங்கே சிலவன் வந்திருக்காங்களா? சின்னாக்களும் சின்னவங்களும்
ஓ, அவங்க முதல் வந்திருக்கிறாங்க. டூ தௌசண்ட் த்ரீல எங்கள் அண்ணா பாஸ்டபி அதுக்கு வந்திருந்தவ.
வந்துருக்கு. ஆஹா
அப்புறம் நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அண்ணாட மாண்ட வெட்டிங்கு கொழம்புக்கு வந்திருந்தேன்.
ஆஹா
இங்கே வீட்டுக்குள்ள விசிட் பண்ண இல்லை.
ஆஹா. அப்போ அதுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி தான் வந்திருக்கிறீங்க.
எப்படின்னு இப்போ தான் வந்து
ஓகே. அப்போ மட்டக்களப்பு மண்ணுக்கு வந்துட்டு எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க மறுபடி?
பாருங்க, டூ தௌசண்ட் த்ரீ என்று சொன்னால் three three
Two thousand three three த்ரீக்கு வந்து போனதுக்கு அப்புறம் அப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லையா கொழம்புக்கு வந்தீங்க?
ஓ, கொழம்புக்கு வந்து இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் யா
ஆ இருபத்தொரு வருஷம் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறமா வந்து மட்டக்களப்பு மண்ணுக்கு மறுபடியும் வந்திருக்கிறீங்க.
யா
ஓகே, மட்டக்களப்பு மண், கொலம்போ, இனி Germany, அப்புறம் இப்போ கனடா. ஸோ இப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்குதானே,
யா உலகம் சுற்றி கொண்டு
உலகம் சுற்றி கொண்டே இருக்கிறீங்க. ரைட், இதுக்கிடையில வந்து பல நாடுகள் போய் விசிட் பண்ணி வந்திருப்பீங்க.
ஓமாம், எல்லா இடங்களும்.
ரைட், ஓகே. உங்களுக்கு இவ்வளவு வயசு கடந்து இப்போ என்னைக்கு என்னையோட வந்து எத்தனாவது வயசு?
எத்தனை நான் பெருசாக வயது சொல்ல விரும்பலை, போட கூட இல்லை. பர்த்டே பார்ட்டி நேரம் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் நான் Plus.
ஆ sixty five plus. Okay, so அப்போ வயதை நீங்களே போட்டுக்கொள்ளுங்க. ரைட், இப்போ இப்போ இவ்வளோ பிறந்த நாள் கொண்டாடினதுக்கு அப்புறம் இந்த வருஷம் இந்த ஒரு பிறந்த நாளை வந்து இன்னைக்கு இந்த சில்ட்ரன்ஸோட வந்து கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன?
ஓ எனக்கு ஒரு எனக்கு விருப்பம் ஏதுன்னு சொன்னால் உங்களோட காணொலிகளை பார்க்குறேன் நான்.
ம்
எனக்கு பிடிச்சு கொண்டது இப்படி வந்து ஓபன் பிள்ளைகளுக்கு பாவம் கஷ்டமான பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா நல்ல மண்டே எனக்கு விருப்பம்.
ம் ம்
அதோட உங்களோட காணொலிகளை பார்க்கும்போது எனக்கு நல்லா பிடிச்சு கொண்டது.
ம்
ஏண்டா இன்னும் தெரியா இப்போ வசதி இல்லாத பிள்ளைகளை பார்த்து நீங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க.
ம் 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 ஆ
கம்பிள் முதலாவது எனக்கு லைஃப்பில் கம்பளாக இருக்கணும்.
சார்
அதுபோல் நீங்கள் ரெண்டு பேரும் கம்பளான போய் சின்ன பிள்ளைகள் சின்ன வயலே வடிவா செய்கிறாங்கன்ட்டு எனக்கு மிகவும் சந்தோஷம்.
ம்
நான் பார்த்துட்டு கூட இந்த தங் தங்கச்சி தம்பி அவர்கிட்ட சொல்லி அவங்களும் பார்க்க தொடங்கினாங்க உங்களோட காணொலி.
ஆ Right, okay. அப்போ பெஸ்ட்டாக வந்து நீங்கள் தான் பார்த்து பார்த்துனீங்களா?
ஓ
பார்த்துட்டு தான் தங்கச்சி தங்கி வந்து சொன்னீங்க. Right, okay. அப்போ இவ்வளோ நாள் வந்து வீட்டோட தான் செலிப்ரேஷன் பண்ணீங்களா?
ஓ வீட்டெலாம் அதிகம் வீட்டு வீட்டுன்னு சொல்லி நான் கிறிஸ்டியன் சர்ச்சில் நடக்கிறேன்.
பண்ணது. அப்போ இந்த வருஷம் தான் டிஃப்ரெண்ட்
அதிகம் சண்டே இல்லைன்னா சர்ச்சில் எல்லாம் சாப்பாடு கொடுப்பேன்.
ஸ்டேஜில் தான் நடக்கு. ரைட், அப்போது இந்த வருஷம் மட்டும்தான் வந்து இப்படி சில்ட்ரன்ஸோட கொண்டாடுறீங்க.
ஓ இப்படி வழியில் வந்திருக்கிறேன்.
ஸோ இது வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ பேரோட பிளஷும் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
அதாவது பெரியவங்க தான், வயசில் பெரியவங்க தான் எப்போதுமே வந்துட்டு வயசில் சின்னவங்களுக்கு வந்து பிளஷ் பண்ணுவாங்க.
ம்
பர்த்டேவாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஏதாச்சும் ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், பெரியவங்க தான் சின்னவங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அவ்வளோ சில்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்க, வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க.
ஓகே ஓகே
ஸோ அவங்க விஷ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ லஞ்ச் டைம். ஸோ நிறைய டைம் வந்து வெயிட் பண்ணிட்டாங்க. ஸோ இனி அங்கே போயிட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா?
Okay okay.
Okay.
அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் கனடாவில் வாழ்கின்ற எமிலி வினோ அம்மா அவர்களின் எழுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மட்டக்களப்பு திருப்பழுகாமம் விலானந்தா சிறுவல்ல குழந்தைகளாகிய எங்களுக்கு ஒரு நாள் விசேட வழங்கியமைக்காக இல்லை நிர்வாகம் சார்பாகவும் இல்லை குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோடு இன்றைய நாம் தனது எழுபதாவது பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எமிலி வினோ அம்மா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோடு அவர் நீண்ட காலம் தேக ஆரோக்கியத்தோடு செல்வ செழிம்பேற்று வாழ இறைவனை பிரார்த்திக் கொள்வோடு இவ்விசேட உணவினை எங்கள் இல்லத்தில் ஏற்பாடு செய்து தந்து அவரது குடும்பத்தினருக்கும் இவ்விசேட உணவினை எங்கள் இல்லத்தில் மேற்கொண்டு தந்து எங்கள் மீது அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்டு தொடர்ச்சியாக பல்வேறு உணவுகளை ஏற்பாடு செய்து தந்து கொண்டிருக்கின்ற ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனல் அமைப்பினருக்கும் இல்லை நிர்வாகம் சார்பாகவும் இல்லை குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Amma. Happy birthday to you.
ஓகே, இப்போது நல்லபடியாக வந்துட்டு லஞ்ச் அண்ட் வந்துட்டு அம்மாவுக்கு கேக்கும் கட் பண்ணி முடிஞ்சது. ஸோ வந்து அவங்க பர்த்டே ஞாபகார்த்தமாக வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹிப் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ என்ன சொல்கிறேன், இது வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு நம்மளோட இந்த ஆசிரமத்தில் பர்த்டே வந்துட்டு கொண்டாடி கொண்டிருக்காங்க. பர்த்டேன்றதை தாண்டி வந்துட்டு நிறைய நிகழ்வுகள் வந்துட்டு கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்துட்டு அத்தனை உள்ளங்களுக்கும் வந்து நாங்கள் மறுபடியும் மறுபடியும் நன்றிகளை சொல்லிக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் இவங்களை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துட்டு மறந்துட்டு விட்டுட்டு போகாமல் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் ஞாபகம் வச்சு கொண்டு இவங்களுக்கான உதவிகளை தொடர்ச்சியாக வந்து பண்ணி கொண்டிருக்கிறதுல எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அம்மா அவங்க வந்து நேரடியாக அவங்கள பார்த்து இந்த பிறந்த நாளை கொண்டாடுறதுல வந்து அதோட ஒரு சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம் பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எமிலி பினோ அம்மா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர்கள் வந்து வேறு நாட்டிலிருந்து வந்து எங்கள் இந்த இல்லத்துக்கு வருகிறது வந்து எங்களோட பிறந்தநாள் கொண்டாடும் ஆசையில் வந்து வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு எங்களோட சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு வந்து. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து எங்களோட இணைஞ்சி எங்களோட பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அதனோட வந்து எங்களுக்கான சில சிற்றுண்டி வகையிலான கிஃப்ட்களையும் எங்களுக்கு அன்பளிப்பு செய்தாங்க. அதோட மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அம்மா எமிலி வினோ அம்மா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடும் அவருடைய வாழ்க்கையிலே சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட காலம் செல்வச் செழிப்போடும் இந்த ஆரோக்கியத்தோடும் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இவ்வாறான பல உதவிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்ற எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்றிலிருந்து இன்றும் கூட எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனல் அமைப்புக்கும் இல்லை நிர்வாகம் சார்பாகவும் இல்லை குழந்தைகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓகே, உண்மையில் தம்பியாக்கள் என்றைக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்றைக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு ஆசை. என்ன சொன்னால் நாங்கள் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், இதே ஆசிரமத்தில் வந்து நாங்களும் டியூஷனுக்கெல்லாம் வந்து படித்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த கால நினைவுகள் வந்து அப்போதே வந்து நாங்கள் ஆசைப்பட்டிருந்தோம், எங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் வந்து இந்த ஆசிரமங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்களால் அது செய்யாவிட்டாலும் செய்யக்கூடியவங்களை வந்துட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தி அவங்களோட செய்ய வைக்கிறதுல ஒரு மன திருப்தி சந்தோஷம் இருக்கிறது. இது நாள் வரைக்கும் ஏராளமான பேர் வந்து வெளிநாடுகளில் இருந்து தங்களுடைய பிறந்த நாள் அதே மாதிரி நினைவு நாட்களுக்கு இந்த இதே ஆசிரமத்தில் தான் நாங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு சிறப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. ஆனால் பல பேரோட காணொலிகளை நாங்கள் வெளியில் காண்பிச்சிருக்க மாட்டோம். நேரடியாக வந்து இங்கே தம்பியாக்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை செலிப்ரேட் பண்ணுறவங்கள தான் நாங்கள் அதிகமாக வந்து காட்டியிருப்போம். என்ன சொன்னால் நிறைய காணொலிகள் வந்துட்டு எப்பவும் போட்டுக்கொண்டிருக்கிறதுனால வந்து நாங்கள் தவிர்த்து கொள்வது. ஆனால் பர்சனலாக வந்து அவங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜ்களை அனுப்பி நாங்கள் வந்துட்டு அவங்கள மகிழ்விச்சு கொண்டிருக்கிறோம் இது நாள் வரைக்கும். உண்மையில் எமினி வினோ அம்மா வந்துட்டு இன்றைக்கி இங்கே வந்து இந்த பிள்ளைகளோட இவங்களோட நிலவரங்கள் நேர்லேயே பார்த்து அவங்களோட இந்த ஒரு பர்த்டே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணதில் வந்து எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். அப்படி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.